அருணுக்கு இவ்வளவு நாள் பாசிட்டிவ் பிஆரா இருந்த ஒரு விஷயம் அருணின் மேல் வைத்திருக்கும் அன்பு காரணமாக அது நெகட்டிவிட்டி பிஆர் ஆக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்றது அருணுக்கு பாசிட்டிவிட்டி தராது, அருணுக்கு நெகட்டிவிட்டி தான் தரும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சோனி அல்ட்ராவெட் 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
ஏன்னா அருணுக்கு வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சொன்ன விதம் தான் எல்லாரையும் சிந்திக்க வச்சிருச்சு. அதாவது உங்களை பத்தி பேசினா வெளியில இருக்கிறவங்க அப்படின்னு ஆக்சுவலா விஜய் சேதுபதி சார் மென்ஷன் பண்ண ஒரே ஆளு அர்ச்சனா போன சீசன் வின்னர். அர்ச்சனா அவர்களை டைரக்டா சொல்லாம விஜய் சேதுபதி அவர்கள் என்ன என்ன அப்படின்னு பேசி பண்ண விஷயத்தை வந்து அவர்கள் வந்து அப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கூட இருக்கலாம். பட் ஆனா அருணுக்கு பிஆரே இதெல்லாம் சொல்ல முடியாது. சௌந்தர்யா அவர்கள் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஆள், பிஆர்னாலதான் வீட்டுக்குள்ள இருக்காங்க. சௌந்தர்யா நின்னால் நடை அழகு, நடந்தால் முடி அழகுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, முட்டு தரணுன்ற ஒரு பேச்சுல மத்த கண்டஸ்டன்ட் எல்லாரையும் கேவலப்படுத்தி அவங்க மூஞ்சி எடுத்து மாஃபிங் பண்ணி சௌந்தர்யாவுக்கு மாஸ் மொமெண்ட் வீடியோ கிரியேட் பண்றன்ற பேர்ல மத்தவங்க எல்லாரையும் கேவலப்படுத்தி ஒரு விஷயத்த பண்ணதுதான் வெளியில வந்த கண்டஸ்டன்ஸ் பார்க்கும்போது அதிர்ச்சி அடைய செஞ்சிருக்கு. ரயான், நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொடுத்து 4 பேர் 4 பண்ணுங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். ஒரு ஆள்கிட்ட கொடுத்தா அது ஃப்ரெண்ட், 4 பேர்கிட்ட தான் அக்கௌண்ட்டை கொடுத்தா அது பிஆர், அது கம்பெனி கிட்ட கொடுத்துருக்காங்க. One corporate working for Rayan. இப்பதான் எனக்கு தெரியுது திடீர்னு ரயானுக்கு இவ்வளவு சப்போர்ட் எங்கடா இருந்து வந்துச்சு. முத்துக்குமரன் அவர்களுடைய நேம் ஃபேம் எல்லாம் பார்த்து அதை வைத்து கேபிட்டலைஸ் பண்ணி தனக்கு ஒரு ஃபாலோவர்ஸை ஏத்திக்கலாம் அப்படின்னு வீட்டுக்குள்ள போற மாதிரி ஒரு தகவல்.
எல்லாரும் அட் டைம்ல வராங்களா சார்? ஒன் டேலயே?
ஆமா, இதுல வேற ஒரு குரூப் ஆனந்தி வீட்டுக்குள்ள போயிட்டாங்க அப்படின்னு போடுது. பார்த்தா மேல இதுல ஆனந்தியவே காணோம். ஏன்டா இப்படி பண்றீங்க? சௌந்தர்யா அவர்கள் கிட்ட விஜய் விஷால் அவர்கள் என்ன வார்த்தையை ஒன்ன சொன்னாங்கம்மா அப்படின்னு யாராவது ஒருவர் சொல்லி சௌந்தர்யா பிரளயமா குபுளிக்க போறத நம்மளால பார்க்க முடியும்னு நான் எதிர்பார்க்கிறேன். இப்போ இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையிலேயே ஒரு அருமையான டாபிக், சோசியல் மீடியாவே பத்தி எரியிற டாபிக், பிஆர் யாருக்கெல்லாம் இருக்கு அப்படின்றத மார்னிங் டாஸ்க்ல சௌந்தர்யா கையாலேயே கொடுத்து படிக்க வச்ச மொமெண்ட் பிக் பாஸ் பண்ண அட்ராசிட்டி மொமெண்ட்.
கருப்பன் குசும்புக்காரன்ற மாதிரி பிக் பாஸ் வர வர ஓவர் குசும்பு.
ஓகே, சோ இந்த மொமெண்ட் நீங்க எப்படி பாக்குறீங்க?
நானா
இதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்த நம்ம நேத்து பேசிட்டு இருந்தோம்ல, முத்துக்குமரன் கத்துன மொமெண்ட்,
ஸ்கிரீமிங் தெரப்பி. எஸ்,
அது நம்ம ஒரு ஆழ்ந்த சிந்தனையில யோசிச்சு பார்த்தா அது ஒருவருடைய எமோஷன்.
ஆமா.
அது எப்படி கத்தனா என்ன அப்படின்ற தாட் இருந்தாலும் நாய் மாதிரி குலைக்கிற கண்டென்ட்டை விட தனியா ஒரு ஆள் குலைச்சது எனக்கு ஓகேவா தெரிஞ்சிச்சு.
ஓகே.
நீங்க நினைக்கலாம் பின்னாடி ஒரு நாய் குலைக்குதே அதை வச்சு சொல்றாரா அப்படின்னு உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் வரலாம்.
அவருடைய நாய் சொன்னா தப்பாயிடுமே ஜீவிகா, அத பத்தி இழுத்துறாதன்னு மைண்ட்ல கூட நினைச்சிட்டு இருந்தா நீங்க இழுத்துட்டீங்க. இது வேற, அது வேற. இல்லை சார், இது வேற எமோஷன், அது வேற எமோஷன் சொல்ல வந்தேன்.
இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான விஷயங்கள் நடக்குது. ஓகேவா? இப்ப பிஆர் யாருக்கெல்லாம் இருக்குன்னா ஏகோபித்த ஓகோபித்த அத்தனை பேருமே சௌந்தர்யா பேரை சொன்னதுதான் சௌந்தர்யாவுக்கே ஆச்சரியமான விஷயமா இருந்துச்சு. இதுக்கு என்ன காரணமா அவங்க சொல்றாங்க அப்படின்னா, எந்த வாரத்திலயுமே எஃபர்ட்டை போடல, ஆனா கைத்தட்டல் மட்டும் வந்துகிட்டே இருக்கு.
அதுக்கே இவ்வளவு ஆச்சரியம்.
வெளியில இருந்து வந்த வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட்டும் இவங்களுக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா அதெல்லாம் நம்மளுக்கு காட்டல. ராணவ் அவர்களும் வந்து நாங்களாம் ஒன்னா பண்றோம் அப்படின்ற மாதிரி ஒன்னும் சொல்லிட்டு போயிட்டாப்ல. அதெல்லாம் விஷயங்கள் எல்லாமே போய் எல்லா மைண்ட்லயும் சௌந்தர்யா அவர்கள் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஆள், பிஆர்னாலதான் வீட்டுக்குள்ள இருக்காங்க அப்படின்னு சொல்லி. இப்ப சௌந்தர்யாவுடைய கருத்தா என்ன வைக்கிறாங்கன்னா, என்னதான் நான் பிஆரை வச்சுட்டு வந்தாலும் நீங்க எல்லாம் ஒரு ஆர்டிஸ்ட், உங்களுக்கெல்லாம் ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்கு. நான் வந்து இது வரைக்கும் சீரியல்லையும் கிடையாது, சினிமாலையும் கிடையாது. அதனால எனக்குன்னு ஒரு புஷ்ஷை நான் கொடுத்துட்டு தான் வரணும், ஓகேவா? வேற வழி இல்லை அப்படின்றத அவங்க வந்து அங்க பதிவு பண்றாங்க. இந்த பதிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது சௌந்தர்யானா யாருக்குமே யாருன்னே தெரியாது அப்படின்ற பர்சன் கிடையாது அவங்க. அவங்களுக்கு வந்து ஏற்கனவே அவங்க ஷீஸ் அ மாடல், ஒரு பிரபலமான லேபிள்ல ஷீஸ் அ மாடல். அதுக்கப்புறமா ஒரு வெப் சீரிஸ் கூட நடிச்சிருக்காங்க. இவர் மிர்ச்சி விஜய் அவங்க கூட எல்லாம் சேர்ந்து ஒரு வெப் சீரிஸ் நடிச்சிருக்காங்க.
வேற மாதிரி.
வேற மாதிரி. சோ அதுல வந்து ஓரளவுக்கு தெரிஞ்ச ஒரு முகம் தான். பட் ஓவரா வந்து அவங்க பிரபலமானதுன்னா அது பிக் பாஸ்ல தான்.
ஓகே, நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன்.
சோ சௌந்தர்யா
சௌந்தர்யாவுக்கு 2 சோசியல் மீடியா பேஜ் இருக்கு.
ஆமா, இன்ஸ்டாகிராம்ல.
ஒன்னு சௌந்தர்யா நஜுதன் அபிஷியல், இன்னொன்னு சௌந்தர்யா எக்ஸ்ப்ளோரர்.
யா.
இதை பத்தி ஆல்ரெடி வேற மாதிரி ஆபீஸ்ல ஒரு இன்டர்வியூ எடுக்கும் போது அவளுக்கு ஒரு 2-3 பேஜ் இருக்கு. ஆனா அந்த 2-3 பேஜுக்கு அவதான் அட்மின். இந்த போஸ்ட் அங்க போடுவா, அந்த போஸ்ட் இங்க போடுவா அப்படி கலாய்ச்சி ஒரு இன்டர்வியூ இருக்கும். அப்ப எல்லாத்துக்கும் அட்மினா சௌந்தர்யா இருந்திருக்காங்க. ஆனா இப்ப சௌந்தர்யா உள்ள இருக்கும் போது சௌந்தர்யா பேஜுக்கு ஒருத்தர் அட்மின் ஒருத்தர் இருக்காப்புல, அவங்களுக்கு அவங்க கொடுத்துட்டு வந்த பொறுப்பே வெட்டிங், கட்டிங், ஒட்டிங், அந்த 3 பொறுப்பை ஒப்படைச்சிட்டு வந்திருக்காங்க.
ஆமா. எஸ்.
ஆனா அவர் என்ன பண்ணிட்டாரு, வெட்டிங், கட்டிங், ஒட்டிங்க்கு பதிலா நிறைய ஃபிட்டிங் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு ஒரு குரூப்போட சேர்த்து.
ஓ! அவரு கொலாபரேட் ஆயிட்டாரா?
அவர் நிறைய பேரோட கொலாபரேட் ஆகி இந்த விஷயத்த எக்கச்சக்கமா பண்ணதுதான் இன்னைக்கு சௌந்தர்யாவை எல்லாரும் கை காட்டி பேசுற விஷயமா தெரியுது. இன்னமும் சௌந்தர்யா வந்து வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு நான் பிஆர் வச்சுட்டு வந்தேன்னா ஒரு புலம்புன ஒரு சீனை என்னால பார்க்க முடிஞ்சுச்சு. அதுல ஒரு மொமெண்ட்டையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு.
ம்.
சௌந்தர்யா ஒத்துக்கிறாங்க, அவங்க ஒத்துக்கலாம் இல்ல, நான் வைக்காம வந்துட்டேன், நீங்களா வைக்காம வந்துட்டீங்களா அப்படின்ற கேட்கிற கேள்வி எல்லாம் கரெக்ட். ஆனா அதுக்கு பதிலடியா தீபக் அவர்கள் வந்து சோஃபால உட்கார்ந்து சப்பு சப்பு சப்புன்ற மாதிரி பதில் சொல்லிட்டு போவாங்க.
ம்.
ஆனா அப்புறம் இன்னொன்னு சொல்லுவார், வச்சுட்டு வர்றதை பத்தி தப்பா பேசல, பட் நான் இப்படிதான் வந்திருக்கேன் அப்படின்னு தீபக் சொல்லுவார்.
ம். ம், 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 ம். ரொம்ப வெளிப்படையாவே சொல்லு.
நம்ம ஒரு 1000 ஃபாலோவர் கண்டு சம்பாரிச்சா கூட போதும் உண்மையா அப்படின்றதுதான் தீபக் அவர்களுடைய குறிக்கோளா. அந்த வீட்டுக்குள்ள வரும்போது அந்த போனு கூட நான் வீட்டுக்குள்ள இங்கதான் இருக்கு, நான் போகும்போது நான் தான் வாங்கிட்டு போவேன்.
ம்.
ஆனா அக்கௌண்ட் யார்கிட்ட கொடு, என் அக்கௌண்ட் நான் ஏன்ப்பா அடுத்தவங்க கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும் போது ரயானுக்கெல்லாம் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. ரயானு நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொடுத்து 4 பேர் 4 பண்ணுங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். ஒரு ஆள்கிட்ட கொடுத்தா அது ஃப்ரெண்ட், 4 பேர்கிட்ட தான் அக்கௌண்ட்டை கொடுத்தா அது பிஆர்,
குரூப்பிங், கும்பலிங்.
அது கம்பெனி கிட்ட கொடுத்துருக்காங்க. One corporate working for Rayan. இப்பதான் எனக்கு தெரியுது திடீர்னு ரயானுக்கு இவ்வளவு சப்போர்ட் எங்கடா இருந்து வந்துச்சு.
சோ ஆக மொத்தத்துல இந்த ஸ்பாயில்டு கிட்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஸ்பாயில்டு கிட்ன்னு ஒரு வேர்ட் இருக்கு. அந்த மாதிரி ஸ்பாயில்டு சீசன் மாதிரி எனக்கு தோணுது. அதாவது இதுக்கு முன்னாடி சீசன்லயுமே பிஆர்ஸ் இருந்தாங்க, அதோட பர்சன்டேஜஸ் வந்து கம்மியா இருந்துச்சு. பட் இந்த சீசன்ல ஓவராலா ஓவரா வந்துட்டு அது ரொம்ப தெகட்டுதோ அப்படின்னு தோணுது இந்த பிஆர் அப்படின்னு.
இந்த டாபிக் உடைய தகட்டுறதுக்கான காரணம், போன சீசன்லயும் இந்த கேள்வி வந்துச்சு, இந்த சீசன்லயும் இந்த கேள்வி வந்துச்சு.
ம்.
போன சீசன்ல ஏசிய போடுறா ஃபேனை போடுறான்னு ஒரு அக்கா கதர்னாங்க.
ஓகே.
ஓகேவா? இன்னொருத்தங்களையும் பிஆர், அதாவது இவங்க பண்ண பிஆர் ஆட்டுழியத்தை வந்து ஹைட் பண்றதுக்காக இன்னொருத்தங்களை பிஆர் அப்படின்னு லேபிள் பண்ணாங்க
ம்.
போன வாட்டி. ஓகேவா? இந்த வாட்டி அது ஏன் இன்னும் இவ்வளவு மோசமா இந்த வாட்டி போயிருக்கு, எல்லாரும் சௌந்தர்யாவை தான் சொல்லுவாங்கன்னு தெரிஞ்சு இந்த பிக் பாஸ் ஏன் இதை பண்ணியிருக்கு அப்படின்னு நான் சந்தேகப்படுறதுக்கான காரணம் என்னன்னா,
ம்.
அந்த ஒரு நபர்
புரிஞ்சிருச்சு.
எல்லா சேனலுக்கும் கால் பண்ணி பேசுன மாதிரி விஜய் டிவிக்கும் போன் பண்ணிருப்பாரோ, எல்லையை மீறி போனதாடி அப்படின்றதுக்காக இது
விட்டா விட்டா அந்த என்னது கால் டைரக்டரி புக்கை எடுத்து பிக் பாஸ்க்கே கால் அடிச்சு ஹலோ பிக் பாஸ் அப்படின்னு சொல்லுவாருன்னு சொல்றீங்க போலயே.
அது நடந்திருக்கு, ஆக்சுவலா நடந்திருக்கு.
நடந்துச்சா?
எனக்கு தெரிஞ்ச ஒரு சோர்ஸ்ல இருந்து வந்துச்சு, நடந்துச்சு அப்படின்ற மாதிரி. அது இன்டர்வியூ கொடுக்குற கண்டஸ்டன்ஸுக்கே அந்த மிரட்டல்கள் வந்திருக்கு. வெளியில வர கண்டஸ்டன்ட் ஒரு வாரம் கழிச்சு தான் இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அதுக்கு நடுவுலயே போய் நீங்க சௌந்தர்யாவை பற்றி எதுவும் பேசக்கூடாது, சௌந்தர்யான்ற வார்த்தையை நீங்க பயன்படுத்தவே கூடாது
ஆமா. ஐயய்யய்ய.
அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்றாங்க. அவங்க இன்டர்வியூல உட்காரும் போதே சொல்லிடுறாங்க, நீங்க என்ன கேள்வி வேணா கேளுங்க, சௌந்தர்யாவை பத்தி பேசாதீங்க, சௌந்தர்யா தம்ப்நெயில்ல வைக்காதீங்க.
இல்ல, இது அவங்களுக்கு நல்லதுன்னு நினைச்சு அந்த ஒரு நபர் நிச்சயமா பண்ணலன்னு தான் நான் நினைக்கிறேன். அவருக்கு
அதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
தெரிஞ்சே அவர் வந்து குழி தோண்டிக்கிட்டு இருக்காரு அவங்களுக்கு.
அவரு அந்த கொலாபரேட் பண்ண குரூப் இருக்குல்ல, குரூப் அவர் வந்து ஒரு நல்ல எண்ணத்துல தன்னுடைய க்ளோஸ்க்கு நல்லது நடக்கணும்னு நினைச்சுதான் பண்றாரு. அந்த இன்டென்ஷனை நான் தவறே சொல்லலை இப்போ வரைக்குமே. பட் அவர் போற அந்த ரூட் இருக்குல்ல, அந்த கொலாபரேட்டிங் வித் மொல்லமாரி அண்ட் முடிச்ச விக்கி கும்பல்ஸ்னு ஒன்று இருக்கும். அதாவது அவனுங்க வந்து ஒரு ஆளை சொம்பு தூக்குனாங்கனாவே அது ரொம்ப நெகட்டிவாகவும் அப்யூசிவாகவும் தான் இருக்கும்ட்டு கடந்த 3 சீசனா பார்த்துட்டு இருந்திருப்போம். அந்த குரூப்பை ஹையர் பண்ணி சௌந்தர்யா நின்னால் நடை அழகு, நடந்தால் முடி அழகுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, முட்டு தரணுன்ற ஒரு பேச்சுல மத்த கண்டஸ்டன்ட் எல்லாரையும் கேவலப்படுத்தி அவங்க மூஞ்சி எடுத்து மாஃபிங் பண்ணி சௌந்தர்யாவுக்கு மாஸ் மொமெண்ட் வீடியோ கிரியேட் பண்றன்ற பேர்ல மத்தவங்க எல்லாரையும் கேவலப்படுத்தி ஒரு விஷயத்த பண்ணதுதான் வெளியில வந்த கண்டஸ்டன்ஸ் பார்க்கும்போது அதிர்ச்சி அடைய செஞ்சிருக்கு. இதை நான் வந்து இந்த முத்துக்குமரன் ஆர்மி ஸ்பேஸுக்கு போகும்போதும் சரி, ஜாக்லின் ஸ்பேஸுக்கு போகும்போதும் சரி, நான் வந்து இதை ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லும் போது அவங்க வந்து என்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை, நாங்க ஏத்துக்கிறோம், அவங்க செஞ்சதுனால நாங்க ட்ரிகர் ஆகி செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லும் போது கூட அவங்க செஞ்சதை நாம திருப்பி செஞ்சா அதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு நான் கேட்டு அதுல இருந்து அவங்க செய்யறத நிறைய நிப்பாட்டின மாதிரி எனக்கு தோணுது. பட் இன்னமும் இந்த சைட்ல இருக்க கும்பல் அதை நிறுத்தவே இல்லை. நேத்து முத்துக்குமரன் அந்த கார்டன் ஏரியால நின்று கட்டின அந்த மொமெண்ட்டையும் வைத்து நேத்து சோசியல் மீடியால ஃபுல்லா ஃபன்னு. அதுல ஒரு தனிப்பட்ட நபர் என்ன சொல்றாருன்னா, அவர் கத்துறதை கேட்டு எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு அப்படின்றார். நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் சாவுலே செத்த பயிலே சாவுலே அப்படின்ற மாதிரி கீழே ஒரு 4 கமெண்ட் வருது. எதுக்கு இதை போடணும்னு கேக்குறேன்.
நேத்திக்கு நீங்க ஒண்ணு சொன்னீங்க, அவர் கத்துனதெல்லாம் ஓகே, பட் அது கான்சியஸா வந்து நடுவுல நின்னு மைக்கெல்லாம் கழட்டி வச்சுட்டு கத்துனது ஓவரா இருந்ததுன்னு. அதுதான் நானும் சொல்றேன்.
ஆமா, ஆனா அது ஒரு எமோஷன், அதுக்கு ஒரு ஸ்பேஸ் வேணும், அதுக்கு ஒரு லொகேஷன் வேணும்னு அவர் முடிவு பண்ணியிருக்காருன்றாங்க.
ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் தான் அவர் பண்றாரு.
இப்ப நம்ம ஜெர்சி படத்துல நானி வந்து நின்ன இடத்துல கத்த மாட்டாரு, நடந்து போய் ரயில்வே ட்ராக் போய் ட்ரெயின் போகும்போது கத்துவார்.
கரெக்டா இல்லையா? பார்த்திருக்கோமா இல்லையா? படத்துல நம்ம படத்துல பாக்குற பல விஷயத்த வாழ்க்கையில, நிஜ வாழ்க்கையில பண்ணிட்டு இருக்கோம்.
ம் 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 ம்.
அவரும் பண்ணியிருப்பாரோ என்னமோ ஏதோ இருக்கலாம்ல.
இருக்கலாம். ஆனா இருந்தாலும் கொஞ்சம் டூ மச்சா இருந்ததோ அப்படின்ற ஒரு தாட் இருக்கு.
ஆனா இதுல என்ன கூத்துனா, ஃபர்ஸ்ட் ஆரி பிரதர் பண்ணார்,
ம் ம்
ஓகேவா? ரெண்டு வந்து அசீம்ன்ற ஒரு மாமனிதர் அப்படியே கேவலமா கழுவி கழுவி ஊத்துனதுக்கு அப்புறம் வந்து வெளில நிப்பார். அப்ப அந்த அசீமுக்கு வந்து மாஸ் மூமெண்ட் வெறித்தனம் அப்படின்னு ஃபயர் விட்ட அதே கும்பல் தான் முத்துக்குமாரன் இப்ப கலாய்க்கும். அந்த ட்வீட்டை எடுத்து இந்த ட்வீட்டை எடுத்து மிக்ஸ் பண்ணி பார்த்தா என்னடா இது பித்தலாட்டமா இருக்கு, வாங்கின காசுக்கு நல்லா செய்றீங்கடா அப்படின்ற மாதிரி. இதுல இப்ப புது டெக்னிக் வேற, மத்த மத்த கண்டஸ்டன்டோட டிபியை வச்சுட்டு நான் இன்னைக்கு வரைக்கும் இவங்களுக்கு நான் ஃபேனா இருந்தேன், இன்னைக்கு இவங்க எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க, அதனால இன்னில இருந்து நான் இவங்க ஃபேனு கிடையாது அப்படின்ற போட்டோவை போட்டு ட்வீட் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
வா, ஒரு ஃபேனே மனம் திரும்பி வேற ஃபேனா மாறிட்டாரா, அப்படி என்ன இந்த ஃபேனா இருந்தாரு அப்படின்னு உள்ள போய் பார்த்தா சௌந்தர்யா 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 சௌந்தர்யான்னு ஃபுல்லா இருக்கு. திடீர்னு டிபியை மட்டும் மாத்திட்டு வந்துட்டாராம், மாறு விஷயத்துல மறு ஒட்டின மாதிரி.
கெட்டப்ப மாத்தினியே, மண்டையில இருக்க கொண்டைய மாத்தலையே. சரி, இந்த நெகட்டிவ் பிஆர் அப்படின்ற ஒரு டேக் இந்த சீசன்ல ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த நெகட்டிவ் பிஆர் வந்து ஆல்மோஸ்ட் நம்ம சொல்றது சௌந்தர்யா அவர்களுக்கு அவருக்கே தெரியாம நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு. இந்த நெகட்டிவ் பிஆர் சௌந்தர்யா அப்படின்ற ஒரு கண்டெஸ்டன்ட் தாண்டி வேற யாருக்குமே இல்லையா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? வேற யாருக்குமே இல்ல சௌந்தர்யா நெகட்டிவ்.
இல்ல, அதாவது சௌந்தர்யாவுடைய பிஆர் அதிகமா இருக்கிற காரணத்தினால அவங்க போய் அடிக்கும் போது இந்த பாசிட்டிவ் பிஆர் பண்ணிட்டு இருக்காங்கல்ல எல்லாருக்குமே, அவங்க எல்லாம் ட்ரிகர் ஆகி அதுக்கு பதில் சொல்றேன்ற பேர்ல அவங்களும் அதுல இன்வால்வ் ஆகுறாங்க.
ம்
பட் ஆக்ஷன் எங்க இருந்து வந்துச்சுன்னா இங்க இது ரியாக்ஷன் மோடா இருக்கு. ஆனா அதுவும் தவறுதான்.
ம் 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 ம்.
அதை நம்ம போய் மென்ஷன் பண்றோம், அவங்க செய்யறதுனால நம்ம செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி நான் என்னுடைய கருத்துக்களை கரெக்டா பதிவு பண்றேன். அதுலயும் நம்ம வந்து நீங்க செய்யுங்கடா, அவங்க செஞ்சா செய்யுங்கடா, அவங்க ஒண்ணு செஞ்சா நீங்க நாலு செய்யுங்கடா அப்படின்னு நம்ம யாரும் யாருக்கிட்டையும் சொல்றது இல்லை.
ஓகே, எஸ், ஓகே. சோ இன்னைக்கு வந்து பிக் பாஸ் எபிசோட்ல இதுதான் பெரும்பாலும் பேசப்பட்டுச்சு.
ஓகேவா?
பட் இதே டாபிக்ல நம்ம வந்து அருணை கூட சில பேர் சொன்னாங்க, அருண் கூட பிஆர்னாலதான் உள்ள இருக்காரு அப்படின்னு.
ஆமா ஆமா.
அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏன்னா அருணுக்கு வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சொன்ன விதம் தான் எல்லாரையும் சிந்திக்க வச்சிருச்சு. அதாவது உங்களை பத்தி பேசினா வெளியில இருக்கிறவங்க அப்படின்னு ஆக்சுவலா விஜய் சேதுபதி சார் மென்ஷன் பண்ண ஒரே ஆளு அர்ச்சனா, போன சீசன் வின்னர்.
யா.
ஆமா ஆமா.
கரெக்டா? ஆனா அவங்க புரிஞ்சுக்கிட்ட விஷயம் பிஆர். ஆக்சுவலா அர்ச்சனா அவர்களுடைய வெற்றியவையே பிஆர் வெற்றின்னு தான் சொல்லிட்டு இருக்கு இன்னும் குரூப் இன்னைக்கு வரைக்கும்.
ஏன்னா அவங்களுக்கு தெரியாதுல்ல.
அது மஞ்சுளா டீச்சர் என்னைக்காவது வீடியோ போடுற அன்னைக்கு இல்ல என்னைக்காவது ட்வீட் போடுற அன்னைக்கு ஒரு 50 பேர் வருவாங்க, அர்ச்சனாவை சொல்லுவாங்க, அப்புறம் 50 பேர் எங்க போவாங்கன்னு இப்ப வரைக்கும் யாருக்குமே தெரியல.
அடுத்த வீடியோ போடும்போது வருவாங்க.
அடுத்த வீடியோ ட்வீட் போடும்போது வருவாங்க. என்னடா பித்தலாட்டமா இருக்குன்னு கேட்டா நாங்கெல்லாம் ஃபேன்ஸ்ன்னு வாங்க. சரி ஓகே, அது ஒரு ஓரமா இருக்கட்டும் அந்த ஃபேன்ஸ்,
ம்.
ஓகேவா? சோ அர்ச்சனா அவர்களை டைரக்டா சொல்லாம விஜய் சேதுபதி அவர்கள் என்ன என்ன அப்படின்னு பேசி பண்ண விஷயத்தை வந்து அவர்கள் வந்து அப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கூட இருக்கலாம். பட் ஆனா அருணுக்கு பிஆரே இதெல்லாம் சொல்ல முடியாது. பாசிட்டிவ் பிஆர் இருக்கு, ஆனா அது இப்ப நெகட்டிவிட்டி பிஆரா மாறிக்கிட்டு இருக்கு.
ம். அருண்கா? அருணுக்கு அருண் பிஆர்ஸ்.
ஆமா,
ஓகே.
அருணுக்கு இவ்வளவு நாள் பாசிட்டிவ் பிஆரா இருந்த ஒரு விஷயம் அருணின் மேல் வைத்திருக்கும் அன்பு காரணமாக அது நெகட்டிவிட்டி பிஆராக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்றது அருணுக்கு பாசிட்டிவிட்டி தராது, அருணுக்கு நெகட்டிவிட்டி தான் தரும். நீங்க நெகட்டிவிட்டி பிஆர் வச்சிருக்கவனுக்கு பாசிட்டிவ் வரும்னு நினைக்கவே நினைக்காதீங்க, வராது. நம்மளுக்கு பிடிச்சால நம்ம கண்ணை மூட்டு சப்போர்ட் பண்ணலாம், தவறே கிடையாது. பா சௌந்தர்யாவே எனக்கு பிடிச்சிருக்குப்பா, நான் ஓட்டு போடுறேன் பண்றாங்கன்னா போடுங்க. பா விஜய் விசாலையே பிடிக்கிறதுக்கு 10 பேர் இருக்குமோ, சௌந்தர்யாவை ஒரு நிறைய பேருக்கு பிடிச்சிட்டு போட்டுப்பா, தவறு இல்லையே. புரியுதா? அந்த பொண்ணு எங்கேயோ அந்த கருத்தை வந்து கரெக்டா வைக்குது, ஏதோ கியூட் மொமெண்டோ இல்ல ஃபன் மொமெண்ட்லயோ அந்த பொண்ணு இன்வால்மெண்ட் காட்டுது.
ம்.
ரொம்ப ஒரு 2-3 இடத்துல புள்ளி பண்ணுச்சு, தவறு பண்ணுச்சு, அதெல்லாம் மாற்று கருத்துலாம் எனக்கு கிடையாது. அந்த தவறை வீட்டுக்குள்ள இருக்க அத்தனை பேரும் நிறைய நிறைய ஸ்டாண்ட்ஸ்ல பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல அது ஓகே, that is understandable. ஆனா அவங்களுக்கு சொம்பு அடிக்கிறன்ற பேர்ல இப்ப சௌந்தர்யாக்கு மொத்த நெகட்டிவிட்டி இறக்குறதுனாலதான் இது நடந்திருக்கு. சோ இதோட நின்றுமா நினைச்சீங்கன்னா சத்தியமா கிடையாது. நாளைக்கு தான் இதோட மெயின் பிக்சருடைய வீரியத்தை நீங்க பார்க்க போறீங்க.
வெளிய இருந்து வர கண்டெஸ்டன்ட்ஸ், எக்ஸ் கண்டெஸ்டன்ட்ஸ்
அத்தனை பேரும்.
எல்லாரும் அட் அ டைம்ல வராங்களா சார்? ஒன் டேலயே?
ஆமா, இதுல வேற ஒரு குரூப் ஆனந்தி வீட்டுக்குள்ள போயிட்டாங்க அப்படின்னு போடுது. பார்த்தா மேல இதுல ஆனந்தியவே காணோம்.
ஏன்டா இப்படி பண்றீங்க?
எல்லாம் இருந்தாலையும் அடிச்சுப்பாங்க.
நாளைக்கு வர்ற வீட்டுக்கு வர்ற அத்தனை பேரும் சௌந்தர்யா அவர்களை அட்டாக் பண்ணாங்கன்னா சௌந்தர்யா அவர்கள் வின்னர் ஆவறதுக்கோ ரன்னர் ஆவறதுக்கோ 100% வாய்ப்பு இருக்கு.
அதான் இவங்களே சும்மா இருந்த சிங்கத்தை சுரண்டி விட்டு.
சௌந்தர்யா மீது அனுதாபப்பட்டு அலைகடல் என்ன மக்கள் அனைவரும் சௌந்தர்யா அவர்களுக்கே ஓட்டு போட்டுருவாங்க. ஏன் நானே நீங்களே ஓட்டு போட்டுருவோம்னா பாத்துங்களேன். இதை நீங்க ஜோசியமாவே எடுத்துங்க, ஒரு 5 நாள் கழிச்சு பேசுவோம், அது நடந்துச்சுதான்.
நடந்தால்.
ஆனா இன்னைக்கு நான் பிபி ஜோசியம் போட்டேன்.
ஆமா சார், நான் பார்க்கவே இல்லையோ, சாரி. யார் தலைவன் தலைவி போட்டிருக்கீங்க டு this week?
தலைவன் விஷால் தான். வெளில போற வரைக்கும் விட மாட்டேன். அன்சிதாக்கும் இந்த மாதிரி ஒரு வாரம் மிஸ் ஆச்சு, அடுத்த வாரம் அன்சிதா பேக் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால அதுல நான் எனக்கு மாற்று கருத்து இல்லை, வெளில போற வரைக்கும் நான் விட மாட்டேன். ஸோ விஷால் அண்ட் பவித்ரா போட்டிருக்கேன்.
Vishal and Pavithra. Okay, அருமை. அண்ட் then X contestant ரோஸ்ட்னு ஒன்று பண்ணாங்க ஃபைனலா, அவ்வளவுதான், அதோட முடிஞ்சிருச்சு எபிசோடு. சோ அது
அது ஒரு 10 எடுத்து சும்மா வச்சுட்டாங்கம்மா, நொச்சு நொச்சுன்ட்டு. அதை விடுமா, அது ரொம்ப சீரியஸ் கிடையாது.
ஆமா சார், எனக்கு அது ஸ்டார்டிங்கே ஏதாவது ஒரு ஈஸியா பிளக் கார்டு மாதிரி இந்த ஒரு டேக சொன்னா எல்லாருமே.
இந்த பிளக்கார்டே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்லம்மா, ரொம்ப மொக்கையா இருந்துச்சு. அதுக்கு எல்லாமே ஒரே பிளக்கார்டா இருந்துச்சு, அது நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கல. அவங்க டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ் வைக்கலாம், ஒரு 100 பிளக்கார்டை வச்சு வைக்கிற மாதிரி வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
பட் அர்ணவ் வந்து
அவங்க அதை யோசிக்கல, இல்ல எனக்கு புரியல.
இன்ட்ரெஸ்டிங்கா இல்ல.
ஆனா நாளைக்கு வர்றவங்களுக்கு இதை வந்து அப்படின்னு கோவம் வருதுன்னா அது ஒரு 2-3 பேர் தான் வரும்
நம்பர் 1 எனக்கு தெரியும்.
அப்படின்னு போயிடுவாங்க.
நம்பர் 1 சொல்லுங்க யாரு? 3ல number 1, number 2,
Arnav, Arnav, Varshini Venkat,
okay, number 3
Sunita Kuppai.
அந்த மேக்கப்காகவா? வர்ஷினி வெங்கட்டுக்கு வந்து இப்பவாச்சும் பிக் பாஸ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு சொன்னதுக்கு
ஆமா, அதனால வந்து அதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். நான் வெளில நிறைய ட்வீட் போட்டிருக்கேன், ஏதாவது போட்டிருக்கேன், எனக்கு நிறைய ரீட்வீட்லாம் ஆயிருக்கு. எல்லாருடைய சண்டைக்கும் எல்லாருடைய பிரச்சனைக்கும் நானே போய் வாண்டடா உள்ள என்கேஜ்மெண்ட்டுக்கு இருந்து வேலையை பார்த்திருக்கேன். அதனால எல்லாருக்கும் எனக்கு பிடிக்குது, அதனால உள்ள போய் அதே சம்பவத்தை செய்ய போறேன் அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோட போயிருக்காங்க. அது ஆர்வமா ஆர்வ கோளாறா அப்படின்றத அடுத்த 5 நாள் தான் அது வந்து புரிய வைக்க.
பொறுத்திருந்துதான் பார்க்க. ஓகே.
அண்ட் முக்கியமா ஒரு விஷயம் போட்டிருந்தேன் இன்னைக்கு பிபி ஜோசியத்துல, ஒரு உமன் எவிக்டட் கண்டஸ்டன்ட் வந்து முத்துக்குமரன் அவர்களுடைய நேம் ஃபேம் எல்லாம் பார்த்து அதை வைத்து கேபிட்டலைஸ் பண்ணி தனக்கு ஒரு ஃபாலோவர்ஸை ஏத்திக்கலாம் அப்படின்னு வீட்டுக்குள்ள போற மாதிரி ஒரு தகவல்.
ஆ ஆ ஆ யாரா இருக்கும்? தர்ஷா குப்தா, வர்ஷினி, சுனிதா, சாச்சனா, 4 பேர் தானே போறாங்க.
அதை நீங்க யாருன்னு கண்டுபிடிச்சீங்க?
சாச்சனா தங்கச்சி, சுனிதா அப்படி தெரியல, வர்ஷினியும் தெரியல.
ஒரு காதல் ட்ராக்கா இருந்தா என்ன பண்ணுவீங்க?
தர்ஷா குப்தாவா?
அது நான் சொல்ல மாட்டேன்.
மக்களே, உங்களுக்கு என்ன தோணுச்சு அதையும் கமெண்ட்ல போடுங்க. நம்ம இப்ப கமெண்ட் படிக்க போறோம், படிச்சிடலாம். எனக்கு தர்ஷா குப்தா தான்.
சோ அதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு என்னோட ஏழாம் அறிவுல இன்னைக்கு காலைல கரெக்டா 10 மணிக்கு ட்வீட் போட்டேன். ஏன்னா நான் 10 மணிக்கு போராடி போடாதனாலதான் எனக்கு மிஸ் ஆன மாதிரி ஸ்ட்ராங்கா நிறைய பேர் சொன்ன காரணத்தினால டான்னு 10 மணிக்கு என்னோட ட்வீட் நான் போட்டேன், அலாரம் வச்சு.
ஓகே சார், அருமை. சோ ரொம்ப நாங்க இன்ட்ரெஸ்டடா இருக்கோம், ஆர்வமா இருக்கோம்.
அடுத்து வந்து சௌந்தர்யா அவர்கள் கிட்ட விஜய் விஷால் அவர்கள் என்ன வார்த்தையை உன்ன சொன்னாங்கம்மா அப்படின்னு யாராவது ஒருவர் சொல்லி சௌந்தர்யா பிரளயமா குபுளிக்க போறத நம்மளால பார்க்க முடியும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஓகே, நடந்தா சந்தோஷம். அட்லீஸ்ட் இதுக்கு ஒரு எண்ட் இருந்ததே அப்படின்னு நம்ம வந்து நினைச்சு சந்தோஷப்படலாம்.
ஆனா அதுல பிபி ஜோசியத்திலே நான் போடாதது தர்ஷிகா மேட்ரியும் விஷாலை வச்சு செஞ்சா நல்லா இருக்கும் எனக்கு ஒரு ஆசை. ஆனா யார் செய்வாங்கன்னு தெரியாது.
மேபி தர்ஷிகா கடைசி நேரத்துல அண்ணன் அப்படின்னு சொல்லி உப்புலாம் கொடுத்து உப்பு மேட்டர் எல்லாம் பேசின சிவகுமார் சார் பண்ணா,
ஓ, தர்ஷிகாவோட அண்ணன். நான் பயந்துட்டேன், யாரு இந்த உப்பு மேட்ருன்னு நானும் எங்கேயோ போயிட்டேன்.
சிவகுமார் சார் பண்ணா
பார்க்கலாம், 5 நாள்ல பார்த்தலாம்.
ஓகே. அப்போ இந்த 5 நாள் சம்திங் is waiting அப்படின்னு நினைக்கிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சோனி அல்ட்ரா 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.